மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை அடுத்த குன்றத்தூரில் நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்களின் பெற்றோர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்களின் பெற்றோர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பலத்த காற்று மற்றும் கனமழையால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் தேர்வு எழுதிய மாணவர்கள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்களின் பெற்றோர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜெனரேட்டர் வசதி செய்யப்படாததால் நீட் தேர்வு எழுதிய மாணவர்கள் கடும் அவதியுற்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்களின் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டம் குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் நிச்சயமாக மோனிஷா, kanjipuram மாவட்டம் குன்னத்தூரில் நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்களின் பெற்றோர்கள் திடீரென்று தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். பலத்த சூறைக்காற்று மற்றும் கனமழையின் காரணமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் அங்கு மாணவ மாணவிகள் அந்த தேர்வு எழுதுவதில் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். குறிப்பாக அந்த தேர்வு மையத்தில் உள்ள மாணவ மாணவிகளும் அங்குள்ள தேர்வு மையத்தில் உள்ள பார்வையாளர்களிடமும் நேரடியாக அங்கு வந்து அதிகாரிகளிடமும் தங்கள் தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் மின்சார துண்டிப்பு ஏற்பட்டுள்ளதால் தங்களால் தேர்வு எழுதுவதில் பெரும் சிரமமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இருந்த போதிலும் அவர்கள் கண்டுகொள்ளாத காரணத்தினால் தற்போது மாணவர்களின் பெற்றோர்கள் திடீரென அந்த பகுதியில் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது அந்த பகுதியில் அங்கு பாதுகாப்புக்கு வந்த போலீசாரும் அவருடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டு வருகிறது. ஆனால் தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் தங்களுடைய குழந்தைகள் மிக கஷ்டப்பட்டு இந்த படித்த நீட் தேர்வு என்பது இன்று தேர்வு எழுதக்கூடிய இந்த சூழ்நிலையில் மழையில் மழையின் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் தேர்வு எழுதிய மாணவர்கள் தொடர்ந்து அவதியடைந்துள்ளதாகவும் பெற்றோர்கள் அங்குள்ள காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார்கள். மேலும் அங்குள்ள பெற்றோர்கள் ஒட்டுமொத்தமாக அங்குள்ள மையத்தை தங்கள் முற்றுகையிட்டு தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். ஜெனரேட்டர் வசதி கூட செய்யப்படாத காரணமாக இந்த நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளார்கள். ஏனென்றால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட kanjipuram மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து அடிப்படை வசதிகளும் அந்த மை அந்தந்த மையங்களுக்கு நீட் தேர்வு நடைபெறக்கூடிய மையங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒருபோதும் மின்சாரம் தடை என்பது ஏற்படாது, அவர்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு உள்ளதாக தெரிவித்த பிறகும் தற்போது இந்த மின் துண்டிப்பின் காரணமாக நீட் தேர்வு எழுத வந்த மாணவர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஏனென்றால் இது போன்ற ஏற்கனவே மின் வாரியத்துறை அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளை நேரடியாக இந்த மையங்களுக்கு தொடர்பாக முழுமையாக மின்சாரம் வழங்கப்படாததான் இது போன்ற ஒரு காரணமாக இருக்கிறது. இது போன்ற ஒரு நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அந்த மையத்தில் ஜெனரேட்டர் வசதி என்பது தங்கள் செய்திருக்க விட வேண்டும். அதுவும் செய்யாத காரணத்தினால் தற்போது ஒரு ஆண்டாக படித்த தங்களுடைய மாணவ தங்களுடைய குழந்தைகள் அனைத்துமே ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளாகியுள்ளார்கள் என்பது தொடர்பாக தான் தற்போது பெற்றோர்கள் அந்த குன்ன- குன்றத்தூரில் உள்ள அந்த மையத்தை முற்றுகையிட்டு தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அந்த பகுதி பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவிக் கொண்டிருக்கிறது மோனிஷா.
செல்வராஜ், விரிவான தகவல்களுக்கு நன்றி.